லக்கோனி நகர தூய இக்னேஷியஸ். இவர் இத்தாலியில் உள்ள லக்கோனி என்னும் இடத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய குடும்பம் விவசாய குடும்பம். எனவே வறுமை இவருடைய குடும்பத்தில் தலைவிரித்தாடியது. அதனால் இவர் பள்ளியில் சென்று படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இக்னேஷியஸுக்கு பதினேழு வயது நடக்கும்போது நோயில் விழுந்தார். மருத்துவர்களால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அந்நேரத்தில் இவர் தூய அசிசியாரிடம், நான் மட்டும் நோயிலிருந்து முற்றிலுமாக குணம் பெற்றால் துறவற வாழ்க்கையை மேற்கொள்வேன் என்று ஜெபித்தார். இவர் ஜெபித்தது போன்றே நோயிலிருந்து முற்றிலுமாக குணமடைந்தார். ஆனால் இவருடைய தந்தையோ இவரிடம், துறவற வாழ்க்கையெல்லாம் மேற்கொள்ள வேண்டாம், பேசாமல் வீட்டில் இருந்து எனக்கு ஒத்தாசை செய் என்று சொல்லி இவரை வீட்டிலேயே இருக்கச் செய்தார். தந்தை கட்டாயப்படுத்தியதால் இவர் வீட்டிலேயே இருந்து தந்தைக்கு உதவி செய்து வந்தார். இக்னேஷியஸ்க்கு இருபது வயது நடக்கும்போது ஒரு நாள் குதிரையில் சவாரி செய்து கொண்டிருந்தார். திடீரென்று குதிரை கட்டுப்பாட்டை இழந்து ஓடியது. அப்போது இவர் அசிசியாரிடம் முன்பு ஜெபித்தது போன்று ஜெபித்தார். அதிர்ஷ்டவசமாக குதிரை நின்றது. இந்த நிகழ்விற்கு பிறகு யார் தடுத்தாலும் பரவாயில்லை, உறுதியாக துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டு அதன்படியே துறவரம் பூண்டார். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் தான் சேர்ந்த சபையில் முதல் வார்த்தைப்பாட்டையும் எடுத்துக்கொண்டார். இக்னேஷியஸ் துறவற வாழ்க்கை மேற்கொள்ள தொடங்கியதிலிருந்து மிகவும் எளிமையாகவும் தாழ்ச்சியாகவும் வாழத் தொடங்கினார். மக்களிடமிருந்தே உணவை உண்டு வந்தார். எல்லா வேலைகளிலும் இறைவனை பற்றி கொண்டு வாழ்ந்து வந்தார். இவருடைய குடும்பத்தார் இவரிடத்தில் உதவி என்று வந்தபோது கூட அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பொது நலனை கருத்தில் கொண்டே செயல்பட்டார்.
இவருடைய வாழ்வில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. இக்னேசியஸ் தன்னுடைய சபையில் இருந்த சகோதரர்களுக்கும் தனக்குமான உணவை மக்களிடமிருந்து யாசித்துதான் பெற்று வந்தார். அவ்வாறு இவர் யாசிக்க பிச்சை எடுக்கச் செல்லும் போது நகரில் இருந்த ஒரு பணக்காரன் வீட்டிற்கு செல்வதை தவிர்த்து வந்தார். இதை கவனித்த அந்த பணக்காரர், எல்லோருடைய வீட்டிலும் உணவு வாங்கக்கூடிய இவர் ஏன் நம்முடைய வீட்டை மட்டும் தவிர்க்கின்றார், இதில் ஏதோ சதி இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு அவர் இக்னேசியஸ் உடைய சபை தலைவரிடம் இவரை பற்றி போட்டு கொடுத்தார். உடனே சபை தலைவர் இக்னேசியஸை அழைத்து, பணக்காரர் உம்மை பற்றி சொல்வது அனைத்தும் உண்மையா என்று கேட்டார். அதற்கு இக்னேசியஸ், ஆமாம், அவர் சொல்வது உண்மைதான் என்றார். அப்படியானால் ஏன் அந்த பணக்காரரிடமிருந்து உணவை யாசிப்பதில்லை என்று கேட்டார் சபை தலைவர். இக்னேசியஸும் அவரிடம், அந்த பணக்காரரிடமிருந்து உணவை யாசிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதனை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அவருடைய வீட்டிலிருந்து உணவை வாங்கி கொண்டு வருகிறேன். அதன் பிறகு நீங்களாகவே புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லிவிட்டு இக்னேஷியஸ் அந்த பணக்காரருடைய வீட்டில் உணவை ரொட்டியை வாங்கி கொண்டு வந்து சபை தலைவரிடம் கொடுத்தார். சபை தலைவரும் அந்த பணக்காரர் வீட்டில் கொடுக்கப்பட்ட ரொட்டியை பீத்து சாப்பிடத் தொடங்கினார். அந்தோ பரிதாபம்! அவர் ரொட்டியை உடைத்து சாப்பிடத் தொடங்கிய போது அந்த ரொட்டியிலிருந்து ரத்தம் வழிந்தது. இதை பார்த்து பயந்தே போனார் சபை தலைவர். அப்போதும் இக்னேஷியஸ் சபை தலைவரிடம் சொன்னார், இப்போது புரிகிறதா நான் ஏன் அந்த பணக்காரரின் வீட்டிலிருந்து உணவை யாசிப்பதில்லை என்று? பணக்காரர் ஏழைகளின் இரத்தத்தை உறிஞ்சி சம்பாதிக்கின்றார். அதனாலேயே அவர் கொடுத்த உணவிலிருந்து இரத்தம் வழிந்தோடுகின்றது என்றார். ஆம், ஏழைகளின் உழைப்பை உறிஞ்சி சம்பாதிப்பவரின் உணவிலிருந்து இரத்தம் தானே வழிந்தோடும். சுயநலத்தோடு இல்லாமல் பொதுநலத்தோடு வாழ்ந்த தூய இக்னேஷியஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே பதினொன்றாம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆகவே தூய இக்னேஷியஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று பொது நலத்தோடு வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறையாசியை நிறைவாய் பெறுவோம். லக்கோனி நகர தூய இக்னேஷியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.